வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய கௌதம் உன்னை கோர்ட்டில் அத்தியாயம் மூன்று பி. எதுவாக இருந்தாலும் பெருசு பண்ணாமல் இரண்டு பேரும் இத்தோடு நிறுத்திக்கோங்க. நமக்குள்ளே ஏன் சண்டை சச்சரவு என்று இன்னொரு ஊழியர் குறுக்கிட பெரிய அளவிலே போய் நிற்க வேண்டிய விவகாரம் அத்துடன் நின்றது. அதற்கு பின்னர் கணேசன் அலுவலகத்திற்குள் நுழைந்து விட்டதுமே ஒரே மௌனம் நிலவத் தொடங்கியது. ஆசாமியும் யாராவது மெல்ல பேசினாலும் கண்கள் சிவக்க கடுமையாக விழிக்கத் தொடங்கிவிட்டிருந்தான். சந்தியாவுக்கு அது என்ன சங்கதி என்று தெரிய சில நாட்கள் பிடித்தன. வாயரட்டை பேர்வழி சண்முகம் அவளை பற்றி ஏதோ தவறாக பேசியதை கேட்டுத்தான் கணேசன் வெகுண்டு போய் சட்டையை பிடித்து இழுத்து அடிக்க புறப்பட்டு விட்டிருந்தானாம். ஆமாம், இந்த கணேசனுக்கு அவள் மேல் ஏன் இந்த கரிசனம்? மனம் நெகிழ்ந்து போனாள். ஆனால் நேரில் தன் நன்றியை தெரிவித்து கொள்ள அவளுக்கு துணிவிருக்கவில்லை. ஹலோ என்று ஒரு நாள் அவன் அவளுக்கு உள்ளே நுழையும் போது வரவேற்பு கொடுத்தான் புன்முறுவலுடன். ஹலோ என்று முணுமுணுத்துவிட்டு அவள் தன் இருக்கையில் போய் அவசரமாக அமர்ந்து கொண்டாள். கௌதமிடம் காதல் என்று ஏமாந்து போனவள் மனத்தில் கசம்பு கசப்பு பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. வாழ்க்கை பாரமாக கனத்தது. அவளுக்கு யாருடனும் பேச பிடிக்கவில்லை. அப்பா நாராயணன் தன் நண்பர் உதவியுடன் அவளுக்கு வரன் தேட துவங்கிவிட்டிருந்தார். வீட்டை மாற்றிவிட்டு புதியதொரு சூழ்நிலையில் கொஞ்சம் அமைதியாக வாழத் தொடங்கியவருக்கு அடிக்கடி லேசாக நெஞ்சு வலி வந்து கொண்டிருந்தது. டாக்டர் சொன்னபடி சிறு மாத்திரை ஒன்றை நாக்கடியில் போட்டுக்கொண்டு நாட்களை ஓட்டியவருக்கே பெருத்த கவலை வந்துவிட்டது. திடீரென்று மார்பு வலி அதிகமாகி அவர் மூச்சு ஒரேடியாக நின்று போனால் வயதான அக்காவையும் இளம் பெண்ணையும் தவிக்க விட்டு அவர் மறைந்து போனால் ம்ஹும், அவரது கடமையை சற்றென்று முடித்துவிட வேண்டும். பரசுராமன் அவருக்காக மிகவும் பாடுபட்டார். சற்றென்று நல்ல வரன் கிடைப்பது என்பது அத்தனை சுலபமா என்ன? அவர் வேலை செய்து வந்த கடைக்காரர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவ முன் வந்திருந்தார். அக்காவிடமிருந்த தங்க சரடு கை வளையல்களும் வைர மூக்குத்தியும் வாங்கி போட்டு நகை விஷயத்தை ஒருவாறு சமாளித்து விடலாம் என்ற தெம்பில் அவர் ஒரு இடத்தை பார்த்து முடிவு செய்ய தொடங்கினார். பையன் அவளைப் போல ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். மேனேஜருக்கு செயலாளர் என்ற பதவி, சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு. முன்னுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் பல இருப்பதாக பேசப்பட்டது. அவர்களைப் போலவே சாதாரண குடும்பம் அவனுடையது. கல்யாணத்திற்கு இரண்டு தங்கைகள் இருந்தனர். படித்து முன்னுக்கு வர ஒரு தம்பி காத்திருந்தான். வருங்கால சம்பந்தியும் அப்பாவை போல ஒரு கணக்கராக ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். வரதட்சணை, சீர் இத்தியாதிகள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருந்தன.
நாராயணன் எப்படியாவது தமது கடமையை முடித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார். பெண் பார்க்கும் படலம் முடிந்தது. பிள்ளை வீட்டவர்களின் கட்டளைகள் அத்தனைக்கும் நாராயணன் தலையாட்டி விட்டிருந்தார். நிச்சயதார்த்த வைபவத்திற்கு தேதி வைத்து அழைப்பிதழ்கள் அச்சிடப்பட்டு விநியோகமாகிவிட்டன. இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருந்தன. அன்று காலை ஒரு ஆட்டோவில் வருங்கால சம்பந்தி வேகமாக வந்திறங்கினார். கோபாவேசமாக உள்ளே நுழைந்தவரை கண்டு நடுங்கி போய்விட்டாள் அத்தை. வாங்க உட்காருங்கோ என்று உபசரித்த வண்ணம் பின்பக்கமிருந்து ஓடி வந்தார் நாராயணன். மெல்ல தன் அறைக்குள்ளிருந்து எட்டி பார்த்தாள் சந்தியா. இதெல்லாம் என்னையா? இந்த கடிதாசியை பாருங்கோ. ஏற்கனவே கெட்டெழுந்து போன ஒரு பெண்ணை எங்கள் தலையில் கட்ட பார்க்கிறீரே, உமக்கு ரொம்பவே துணிச்சல். நான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திவிட்டதாக பத்திரிகையில் ஒரு விளம்பரம் தந்துட்டேன். உமது சம்பந்தத்துக்கு ஒரு பெரிய கும்பிடு என்று கூச்சலிட்டபடி இரண்டு போட்டோக்களையும் ஒரு கடிதத்தையும் மேஜை மீது விசிறி போட்டார். சந்தியாவுக்கு புரிந்துவிட்டது. அவளும் கௌதமும் அருகே நின்று எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் அவை. இரண்டு கடிதம் கௌதமினால் எழுதப்பட்டிருந்தது. என்னுடன் நெருக்கமாக பழகிய சந்தியாவை எனக்கு கட்டித்தர மறுத்து உன் பிள்ளைக்கு கட்டி தந்து ஊரை ஏமாற்ற பார்க்கிறார் நாராயணன். சந்தியா என்னுடையவள், தெரிந்து கொள்ளுங்கள். போட்டோக்கள் உண்மையை நிரூபிக்கும். கௌதம் என்று எழுதியிருந்த கடிதத்தை படித்தவர் ஆத்திரத்தில் ஆடிப்போனார். கல்யாணத்தை கலைக்க இந்த ராஸ்கல் இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான். அவர் சொல்லி முடிப்பதற்குள் பிள்ளையின் தந்தை துள்ளி கொண்டு நகர்ந்தார். கடிதம் பொய், போட்டோவும் பொய்யா? வேற ஏமாந்தவனை பாருங்கய்யா, நல்ல சமயத்தில் நாங்கள் தப்பினோம் என்றபடி விருட்டென்று வெளியேறி வெளியேறிவிட்டார். சந்தியா இங்கே வா. காதலிக்கிறோம் என்று கதை விட்டு என்ன விட்டானே கௌதம், பார்த்துக்கோ என்ன மோசடி செய்திருக்கிறான். தனக்கு அந்த பெரிய இடம் கிடைக்காமல் போனதுக்கு நான் காரணமோ என்று சந்தேகப்பட்டு இப்படி ஒரு சதி செய்திருக்கிறான். படித்த பெண், உனக்கு அறிவு எங்கே போச்சு? பொன்னுசாமி குடும்பத்து பின்னணி நல்லா இல்லை, பெரிய ஏமாத்து குடும்பம் அதுன்னு நஞ்சாடையா சொல்லியும் என் பேச்சை கேட்காம என்னை அவமானப்படுத்தி இப்போ எல்லோரையும் அவமானப்படுத்திட்டியே மகராசி. உன்னை பெண்ணாய் பெத்த எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று கூறியவர் தலையில் ஓங்கி அடித்துக்கொண்டு ஆவேசத்துடன் கூக்குரலிட்டார். தம்பி என்று அத்தை ஓடி வந்த ஆறுதல் எதுவும் பேசும் முன் நெஞ்சை பிடித்து கொண்டு தரை மீது உட்கார்ந்து விட்டார். முகம் கருத்து மூச்சு விட தடுமாறி நெற்றியில் வியர்வை பூத்து சொட்ட முணங்கியதை கண்டு அவள் அதிர்ந்து போனாள். டாக்டரை அழைத்து வந்து காட்டிய போது மாரடைப்பு, வீட்டில் வைத்திருக்கக்கூடாது, ஆஸ்பத்திரிக்கு நகர்த்த வேண்டும் என்று கூறி ஆம்புலன்ஸை வரவைக்க ஏற்பாடு செய்து விட்டார். அதில் அவரை ஏற்றி கூட துணைக்கு அத்தையை அழைத்து கொண்டு முன்பு அவர் தங்கியிருந்த அதே தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு வராந்தாவில் பெஞ்சு மீது நெஞ்சு படபடக்க பயத்துடன் அமர்ந்திருந்தாள். அப்பா அதற்கு பின் அவளிடம் பேசவே இல்லை. தன்னிலை மறந்து ஆழ்ந்த மயக்கத்தில் அமுங்கி போன நாராயணன் இரண்டாவது நாள் காலையிலேயே இறந்து போய்விட்டார். ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட சிரமத்தை விட தந்தையின் உடலை வெளிக்கொணர்ந்து கடைசி காரியங்களை நடத்த அவள் பட்ட பாடு, எத்தனை செலவு, எவ்வளவு போராட்டம், எத்தனை கண்ணீர். அவளது வருங்காலத்தில் மண்ணை அள்ளி போட்ட மாபெரும் பாவி கௌதம் என்ற அயோக்கியன் சென்னைக்கு ஏன் வந்திருக்கிறான்? அவளுக்கு மறுபடியும் ஏதேனும் தொந்தரவு கொடுப்பானோ? பலவாறு எண்ணி அவள் மறந்து போய்விட்டாள். அவளுக்கு கிட்டியிருந்த அந்த இரண்டு நாட்களையும் அவள் ஓய்வாக கழிக்கவே முடியவில்லை. அத்தையிடம் சொல்லி ஆலோசனை பெறலாம் என்றாலோ பாவம், வயது காலத்தில் அவளை ஏன் வாட்ட வேண்டும் என்ற இரக்கம் குறுக்கிட்டது. அவளது மன போராட்டங்களை பற்றி தெரிந்திராத அத்தை வழக்கம் போல உற்சாகமாக ஏதோதோ பேசிக்கொண்டிருந்தாள். நேற்று காலை கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லையா? அப்போது என் சிநேகிதி மங்களத்தை பார்த்தேன். நாராயணன் மறைவு பற்றி அவர் ரொம்ப வருத்தப்பட்டா. அவளுடைய அக்கா பேரன் அரபு நாட்டிலே வேலை செய்கிற இன்ஜினியர். இந்த வருஷ கடைசியிலே ஊருக்கு வரானாம். நல்ல பிள்ளையாம். சந்தியாவுக்கு அவனை ஏன் பார்க்க கூடாதுன்னு கேட்டா. எனக்கு தெரியும், தங்கமான மனுஷி. அந்த பிள்ளை வர்றதுக்குள்ளே நாராயணனுக்கு வருஷ திவசம் முடிஞ்சிடும். பிறகு நாம் சுப காரியங்களை ஆரம்பிக்கலாமே. அத்தை எரிச்சலும் துயரத்தையும் அடைக்க மாட்டாது அலறிவிட்டாள் சந்தியா. ஒருவன் தட்டி போனா மறுபடியும் அதே போல நடக்கும்னு பயப்படுறியா? அத்தை, எனக்கு கல்யாணமே வேண்டாம், என்னை சும்மா விடுங்கோ. அப்படி சொல்லிட்டா முடிஞ்ச சங்கதியா? நான் நாராயணனுக்கு மூத்தவ. என்னை கல்லால் கட்டி சாந்தாலே சாந்தால பூசி வச்சிருக்கானா பகவான்? நான் போயிட்டா உனக்கு துணை? ஒரு துணையும் வேண்டாம் அத்தே. தன்னந்தனியாக ஒரு ஹாஸ்டலில் தங்கிட்டு நான் வாழ முயல வேண்டியதுதான். பேத்தாதே சந்தியா, ஒரு பெண் எத்தனை தான் படித்தவளாக இருந்தாலும் அறிவுஜீவியாக இருந்தாலும் இந்த பாழா போன உலகத்திலே தனியாய் வாழ முடியாது. ஒரு துணை அவசியம், அத்தை சொன்னாள். அத்தியாயம் நான்கு. திங்கட்கிழமை. அலுவலகத்திற்குள் புகுந்தவளது நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. கௌதம் அதே அலுவலகத்தில் வேலை செய்தவன் தானே. அவனுக்கு வழியா சொல்லித்தர வேண்டும். உன்னை பார்த்துவிட்டு உன் தந்தை இறந்து போனது பற்றி துக்கம் விசாரிக்க வந்தேன் என்று பொய் சொல்லி கொண்டு வந்து நிற்பான் அயோக்கியன். உன்னாலே தான் என் அப்பா செத்து போனார் என்று அவள் அவனை பார்த்து ஆங்காரமாக கத்த இயலுமா? Thank you என்று சொல்லிவிட்டு மெல்ல நகர்ந்து கொள்ள வேண்டும். அவன் கடிதம் எழுதி போட்டோ அனுப்பி கல்யாணத்தை நிறுத்திவிட்டான் என்பதை சொல்லி அவன் வெற்றி அடைந்து விட்டதை வீணாக உணர்ந்து கொள்ள அனுமதிக்க கூடாது. அவளும் பூனை போல இருக்க வேண்டும். பலவிதமாக மனதிலே மும்முரமான ஏற்பாடுகளை தீட்டிக் கொண்டிருந்த சமயம் அலுவலக பையன் அசட்டு சிரிப்புடன் ஒரு சிறிய கடித துண்டை கொண்டு வந்து அவள் மேஜை மேல் வைத்தான். அந்த ஐயா கொடுத்தார். தலையை சொரிந்து கொண்டு நின்றான்.
இந்த ஐயா? குரலில் கொஞ்சம் காரம் துடிக்க அதட்டினாள். தன்னை சுற்றி வேலை பார்த்து கொண்டிருந்த மற்ற ஊழியர்களை ஓரக்கண்ணால் பார்த்தாள். அதான் அந்த ஐயா இங்கே வேலை பார்த்துட்டு விலகி போய்விட்டார். உங்களோட உறவுன்னு பேசிக்கிட்டாங்களே கௌதம் ஐயா, அவர்தான் இதை கொடுக்க சொன்னார். Thank you என்று கூறிவிட்டு அவள் அந்த துண்டு கடிதத்தை எடுப்பதற்குள் தேள் கொட்டிவிட்டது போல வேதனையில் துடித்து போனாள். எத்தனை துணிச்சல்! பகல் உணவு நேரத்தில் அவனை எதிர்ப்புறத்தில் உள்ள ஈட்டிங் ஹவுஸில் சந்திக்க வேண்டுமாம். முக்கியமான சங்கதியாம். மறுத்தால் மானம் போய்விடுமாமே. ராஸ்கல், ஒரு துண்டு கடிதத்தில் ஆங்கிலத்தில் கிறுக்கி அனுப்பியிருக்கிறானே, பையன் படிக்க மாட்டான் என்று என்ன நிச்சயம்? தட்டு தடுமாறி ஆங்கிலம் பேசக்கூடிய அலுவலகத்து பையன் ஆயிற்றே. தவளை போனது என்றால் தலை போயிற்று என்று பார்த்துவிட்டு அவன் அலுவலகத்தில் உள்ள அத்தனை பேர் அறிய தமக்கடிக்க வேண்டுமா? தாடை இறுகி போனாள். உள்ளங்கைகள் வியர்வையால் நனைந்து விட்டதை உணர்ந்து புடவை தலைப்பில் துடைத்து கொண்டாள். வேலையை நிம்மதியாக கவனிக்க முடியாது. காலை பொழுது முழுவதும் மனம் அலைப்பாய்ந்தது. தட்டி கேட்க ஆள் இல்லை என்ற திமிரில் கௌதம் அவளிடம் அப்படி நடந்து கொள்கிறான். இங்கே வா, அங்கே வா என்று உத்தரவிட அவனுக்கு என்ன உரிமை? தனக்குள்ளே பேசிக்கொண்டு ஆத்திரத்தில் பொங்கினாள். ஆனால் அந்த சந்தி அந்த சந்திப்பை அவளால் தவிர்க்க முடியவில்லை. பகல் உணவு நேரம் நெருங்கியதும் மணி ஓசை கேட்கும் முன் ஊழியர்கள் சிலர் தங்களது வேலையை சற்றென்று முடக்கிக் கொண்டு டிஃபன் சமுடத்தை தேடுவதில் முனைந்துவிட்டனர். கொடுத்த காசுக்கு உழைக்க வேண்டும் என்ற அசட்டு கொள்கைகளில் ஊறி போயிருந்த சிலர் தங்கள் மேஜை மீது கிடந்த ஃபைல் குவியலுக்குள் தலையை விட்டு கொண்டிருந்தனர். வேறு சிலர் தொண்டையை செருமிக்கொண்டு சோம்பல் முறித்துவிட்டு உணவு நேர இடைவெளியை குறிக்கும் மணி ஓசைக்கு காத்திருந்தனர். காதை அறுப்பது போல உணவு நேர மணி கிணுகிணுத்ததும் பலர் விரைவாக கிளம்பிவிட்டனர். ஒரு சிலர் மிச்ச மீதி வேலைகளை ஒரு வழியாக பூர்த்தி செய்துவிட்டு கையோடு கொண்டு வந்த டிஃபன் சமுடங்களுடன் வராந்தா பக்கம் இருந்த சாப்பாட்டு அறைக்கு நடையை கட்டினர். முடிவில் அவள் மட்டுமே அப்படியே அரண்டு போய் உட்கார்ந்திருந்தாள். இன்னும் கொஞ்ச நேரம் தாமதித்தால் கௌதம் தானே அவளை தேடிக்கொண்டு வந்து விடுவான். அவர்களது சந்திப்பு எல்லோருக்கும் தெரிய வேண்டிய அவசியமல்லவே. மனம் புழங்கி அழமாட்டாத குறையுடன் தோளில் பையை மாட்டிக்கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். நிறுவனத்தின் முன்பகுதியில் இருந்த சிறு தோட்டத்தில் வண்ண வண்ணமாக பூத்து குலுங்கும் செடி கொடிகளை பார்த்து ரசித்து கொண்டு தான் அவள் அன்றாடம் சுவர் ஓரமாக இருந்த வேப்ப மரத்தடியில் தனியே அமர்ந்து அமைதியாக கொண்டு வந்த டிஃபனை சாப்பிடுவது வழக்கம். அன்று இருந்த மனநிலையில் கண்முன் சிரித்து கொண்டு காற்றில் ஆடிய ஆரஞ்சு போகன் விழா வெறுப்பை ஊட்டியது. தன்னை சுற்றியுள்ள இயற்கை கூடி அவளை பார்த்து கேலி செய்து சிரிப்பது போன்றதொரு பிரமை. எதிர்பக்கத்து ரேவதி ஈட்டிங் ஹவுஸின் வாசலில் கௌதம் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். I am sorry, உன் அப்பா இறந்து போன சங்கதி சில தினங்களுக்கு முன்தான் தெரிந்தது என்றபடி அவளை உள்ளே அழைத்து சென்றான். அந்த பகல் நேரத்தில் அந்த உணவு விடுதி எப்பொழுதும் கூட்டத்தில் திணறிக் கொண்டிருப்பது வழக்கம். எப்படியோ இடம் பிடித்து ஒரு பக்கமாக இருவரும் அமர்ந்து கொண்டனர். மசாலா தோசை காஃபிக்கு ஆர்டர் செய்யவா? அவன் கேட்டபோது அந்த பழைய நாளின் குஷி ஏற்படவில்லை. ஆத்திரத்தில் குமுறிக்கொண்டு வந்தது. ஒன்றும் வேண்டாம், ஐஸ் வாட்டர் போதும். என்னவோ முக்கிய சங்கதின்னு சொன்னீங்களே என்றாள் அவள். நான் அகமதாபாத்திலிருந்து சென்னைக்கு வந்து விட்டேன். அந்த வேலை எனக்கு பிடிக்கவில்லை, விட்டு விட்டேன். உம் என்றாள் வெறுப்புடன். பையன் கொண்டு வந்து வைத்த மசாலா தோசை மீது பஞ்சத்தில் அடிபட்டவன் போல வேகமாக பாய்ந்தான் அவன். குளிர்ந்த நீரை ஒரு வாய் பருகிவிட்டு மெல்ல திரும்பி தன்னை சுற்றிலும் பார்வையை ஓட்டினாள். திக்கென்ற உணர்வு. டம்ளரில் இருந்த குளிர் நீரை விட இரண்டு மடங்கு சில்லென்று வயிற்றை பற்றியது போன்றதொரு மிரட்சி. அவளது பகுதியில் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த முரட்டு கணேசன் அவர்களுக்கு பின்னால் ஒரு வரிசையில் அமர்ந்து கொண்டு டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவளை அவன் நன்றாக பார்த்து விட்டான். முகம் சிவந்து போய் நெஞ்சு படபடத்தது. கைவிட்ட காதலனை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டாள் என்று கணேசன் எண்ணிக்கொள்வான். அலுவலக பையன் கணேசன் இரண்டு பேர் போதாதா? நாளைக்கு ஆபீஸே கொள்ளென்று போய்விடும். தனியார் மருத்துவமனை ஒன்றில் கரு சிதைவு செய்து கொண்டாள் என்று காதில் பட்ட செய்தி தவறே இல்லை. அப்பா செத்து ஆறு மாதம் கூட ஆகவில்லை. பழைய காதலனுடன் மீண்டும் உறவாடத் தொடங்கிவிட்டாள். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி சக ஊழியர்கள் அவளை வதைக்கப் போகிறார்கள். வெற்றிலை பாக்கு சண்முகத்திற்கு மெல்வதற்கு இப்போது சுவாரஸ்யமான தகவல் கிடைத்து விட்டிருக்கே. உண்மைதானா என்று தன் கண்ணால் பார்த்து தெரிந்து கொள்ள ஒரு சமயம் அங்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நான் இங்கே ஒரு வீடு பார்த்து தங்கிவிட திட்டமிட்டிருக்கிறேன். உம் முனையினால் சந்தியா. நான் சொல்வதை புரிந்து கொள்ளாதவள் போல் போல பேசுகிறாயே சந்தியா. நீங்கள் மறுபடியும் சென்னையில் வேடி தே வேலை தேடிக்கொண்டு வாழப் போகிறீர்கள் உங்கள் குடும்பத்துடன். புரிகிறது. பெரியப்பாவுடன் எனக்கு மனத்தாங்கல் ஏற்பட்டுவிட்டது. நான் எத்தனை சொல்லியும் கேட்காது ஒரு சின்ன பெண்ணுடன் அவர் தமாஷாக வாழ்கிறது எனக்கு பிடிக்கவில்லை. நீ பெரிய ஒழுங்கான மனிதன். பெரியப்பாவின் செய்கை உனக்கு பிடிக்காத போய்விட்டது. போதும், நிறுத்து கதையை என்று ஓங்கி கத்த வேண்டும் என்ற கோபத்தில் கொதித்தாள் அவள். ஆனால் துணிவிருக்கவில்லை. மௌனமாக மேஜையை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள். சந்தியா, நான் சொல்றதை கவனமாக கேள். உன்னை நான் கல்யாணம் செய்து கொள்வதை தடுத்தவர் பெரியப்பா. அவருக்கு பயந்து கொண்டுதான் நான் அவர் நிச்சயம் செய்த இடத்தில் திருமணம் செய்துக்க ஒப்பினேன். உன்னிடம் அப்படி கடுமையாக பேசினேன். அதை பற்றி இப்போ என்ன?
மெல்லிய குரலில் கேட்டாள். ரொம்ப முக்கியமான சங்கதியை சொல்லத்தான் நடந்ததை விவரமாக கூறுகிறேன். நமக்கு நடக்க வேண்டியிருந்த கல்யாணத்திற்கு தடை போட்டவர் பெரியப்பா. அதையெல்லாம் நான் மறந்துட்டேன். கவலைப்பட வேண்டாம் நீங்க சொல்லிவிட்டு எழுந்து செல்ல முயன்றவளை வற்புறுத்தி உட்கார வைத்தான். மீதியை கேட்காம உன் பதிலை சொல்லாம போனால் என்ன அர்த்தம்? அலுவலகத்திற்கு வர எனக்கு பிரியமில்லை. அதனால் தான் இங்கே உன்னை அழைத்தேன். பெரியப்பாவின் குறுக்கீடு இனி இருக்காது. அதனால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு விடலாம் என சொல்லத்தான் அழைத்தேன். வேண்டாம், எனக்கு இப்போது திருமணத்தில் நாட்டமில்லை. என்னை பற்றி இத்தனை பரிவுடன் நினைக்கிறீங்களே, அதுக்கு ரொம்ப நன்றி. நீ மறக்கக்கூடாது சந்தியா, உன்னை திருமணம் செய்துக்கணும்னு ஒரு பிடிவாத உணர்வு என் மனதில் பூதாகரமாக உருவாகி விட்டிருக்கு. என் பெரியப்பா முன்னால் வாழ்ந்து காட்டணும்னு பெரிய ஆவல். ஊரில் வேற பெண்ணா இல்லை? எல்லோரும் என் சந்தியாவாகி விடுவார்களா? உன்னைத்தான் காதலித்தேன், நீ என்னை நேசித்தாய். நாம் எழுதி கொண்ட கடிதங்கள், எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் அதற்கு சான்றாக உள்ளனவே. எனக்கு இப்போ யார் மேலும் விருப்பமில்லை. அதனால் என்னை வற்புறுத்துவதில் பயனில்லை. இதை சொல்லத்தானே என்னை அழைச்சிங்க? முழுவதும் கேட்டுட்டு உன் முடிவான பதிலை எனக்கு நாளைக்கு நீ தெரிவிக்கலாம். உனக்கு வேற இடத்தில் மாப்பிள்ளை பேசிவிட்டார்கள் என்ற செய்தி கேட்டதும் தாங்க முடியாது நான் அந்த கல்யாணத்தை நிறுத்த நாம் எழுதி கொண்ட கடிதம், போட்டோ இத்தியாதிகளை மாப்பிள்ளை வீட்டாருக்கு அனுப்பி வைத்தேன். ஏன் புரியலையா? நான் உன்னை அத்தனை ஆழமாக நேசிக்கிறேன். எனக்கு மனைவியாக வேண்டியவளை இன்னொருவன் கொண்டு போவதா என்ற பொறாமை. எனக்கு இப்போ யாரையும் திருமணம் செய்துக்க ஆசை இல்லை. நான் தனியாக வாழ விரும்புகிறேன். அப்படி சொன்னால் நான் விடுவேனா? என்னை வற்புறுத்த முடியாது. என்ன வளர்றீங்க? என்னை கல்யாணம் செய்துக்க மறுத்தால் உன் வாழ்க்கையில் நான் முள்ளாக இருந்து நேரிடுவேன். தினம் பொழுது விடிந்தால் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்பேன். நான் என் முயற்சியை கைவிட மாட்டேன், புரிஞ்சுக்கோ. பயமுறுத்தி பார்க்கிறீங்களா? நெஞ்சு பதற கேட்டாள் சந்தியா. அப்படிதான் வச்சுக்கோ. இப்போ சந்தியா எனக்கு வேலை கிடையாது. இது இதனால் அந்த கல்யாண முயற்சியை நான் கைவிட போவதில்லை. மிஸ்டர் கௌதம், என்னை ரொம்ப மிரட்டுறீங்க. நான் அப்படி ஒன்றும் ஏமாந்தவள் இல்லை. ஒரு தடவை உங்ககிட்ட ஏமாந்தது உண்மை. நல்ல வேளை என்னை நாசப்படுத்திக்காம தப்பித்து கொண்டு விட்டேன். என்ன தப்பிச்ச? ஊரில் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? நீ கருவை கலைச்சேனும் அந்த சம்பவத்துக்கு காரணம் நான் என்று பேசுறாங்க. பேசட்டும், அக்கறை இல்லை. என் மனசாட்சிக்கு உண்மை தெரியும். உங்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் நம் காதல் என்பதும் கடிதம் போட்டோம் இரண்டோடு மட்டும் நின்று போன சங்கதி என்பதும் தெரியும். அந்த கடிதங்களும் போட்டோக்களும் உன் வாழ்க்கையில் வெகு தூரம் வந்து பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள். கோபத்துடன் எழுந்தாள் சந்தியா. அவனை திரும்பி பார்க்காது விறுவிறுவென வெளியேறி எதிர்ப்புறம் இருந்த தன் அலுவலகத்து கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டாள். பின்னால் அவன் துரத்தி கொண்டு வருவதை போன்றதொரு பிரமை. கால்கள் நடக்க முடியாது பின்னின. அப்பா சொன்னது எத்தனை பெரிய உண்மை! கௌதம் ஒரு பெரிய அயோக்கியன்.
வேலை இல்லாது இப்போது திண்டாடி கொண்டிருக்கிறான். பெரியப்பாவுடன் மனத்தாங்கல். இருக்க இடமும் செலவழிக்க பணமும் இல்லாததால் இப்படி ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டு வந்திருக்கிறான். அவன் கல்யாணத்தை நிறுத்த கடிதமும் போட்டோக்களையும் அனுப்பி கலாட்டா செய்ததின் அடிப்படை நோக்கமும் இதுதான். வேலையில் நிரந்தரமாக கால் ஊன்றிக்கொண்டு உழைக்க மறுக்கும் இவனுக்கு ஏமாந்த பெண் யாராவது கிடைக்க மாட்டாளா? அவளை பிடித்து மனைவியாக்கி கொண்டு அவள் சம்பாத்தியத்தில் தண்ட சோறு தின்னலாம் என்கிற எண்ணம். இவன் சாதாரணமான அயோக்கியன் அல்ல, வடிகட்டி எடுத்த படு அயோக்கியன். இவனது தொல்லைகளிலிருந்து எப்படி தப்புவது? சொன்னது போல தினம் அவளை பின்தொடர்ந்து பஸ்ஸில் வந்து வீட்டருகே ஏதாவது கலாட்டா செய்தால் அதட்டி கேட்க அப்பா கூட இல்லையே. சற்றென்று நினைவில் அந்த எண்ணம் பளிச்சிட்டது. அலுவலகத்தில் அவளது பகுதியில் தலைவரான தயானந்தம் அவர்களிடம் அவள் யோசனை கேட்டால் தந்தைக்கு ஒப்பான வயதானவர், ஊழியர்களின் பெருமதிப்புக்கு உரியவர். அவரை அணுகினால் பெற்றவன் துணையின்றி தவிக்கும் அவளுக்கு கட்டாயம் அவர் உதவி செய்வார். ரிசப்ஷன் மேஜை அருகே விரைந்தாள். பகல் உணவு முடிந்துவிட்டதால் அலுவலர்கள் அவரவர் இருக்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். உரத்த ஒலித்த பேச்சுக்குரல் அடங்கி போய் டைப் இயந்திரங்களின் கோஷம் துவங்கிவிட்டிருந்தது. தயானந்தம் அவர்களிடம் நான் தனிப்பட்ட முறையில் பேச வேண்டும், கேட்டு சொல்ல முடியுமா? ரிசப்ஷன் பெண்ணிடம் மெல்லிய குரலில் கேட்டாள். ஒரு சில நொடியில் உத்தரவு கிடைத்துவிட்டது. மெல்ல விரல்களால் அவரது அறை கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தாள். ஃபைல் ஒன்றை புரட்டி கொண்டிருந்த தயானந்தம் நிமிர்ந்தார். என்னம்மா வேணும்? அவசரமா பார்க்கணும்னு வந்திருக்கியே? புன்னகைத்தார் புன்னகைத்தார். உங்ககிட்ட ஒரு சங்கதி பற்றி ஆலோசனை தேவை. ஒரு ஐந்து நிமிடம் அவகாசம் தர முடியுமா? உட்காரம்மா, விஷயத்தை சுருக்கமாக சொல்ல முடியுமா? அன்போடு கேட்டார். ஏனோ அவரை கண்டதும் அவளுக்கு அழுகை பொங்கி கொண்டு வந்துவிட்டது. கண்களில் முட்டி கொண்டிருந்த கண்ணீர் துளிகளை விரல்களால் உதறி தள்ளினாள். எங்க அப்பா கூட இல்லாததினாலே பேச முடியாது தடுமாறினாள். எனக்கு எல்லாம் தெரியும். உன் மனசை ஏதோ வேதனைப்படுத்துறாப்புல தெரியுது. வெளிப்படையா சொல்லு. இங்கே வேலை பார்த்து கொண்டிருந்த கௌதம், ஆமாம், அவனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்க போறதா கூட சங்கதி காதில் விழுந்தது. நல்ல வேலை நடக்கலை. அவன் மகா அயோக்கியன். அலுவலகத்து பணத்திலே கை வைத்துவிட்டு நம் மேனேஜரின் கருணையால் தண்டனை அடையாது தப்பினான். சிலை விழுங்கி கொண்டாள். எனக்கு நடக்கவிருந்த கல்யாணத்தை நிறுத்திவிட மாப்பிள்ளை வீட்டார்கள் வீட்டவர்களுக்கே கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை வீட்டவர்கள் எனக்கு ஒரு வழியில் தெரிஞ்சவங்க. முகம் சிவந்து போனால் அவமானத்தில். அப்படி என்றால்?
நீங்களெல்லாம் படித்த பெண்கள் வேலைக்கு வந்து உங்கள் காலிலே நிற்கணும்னு ஆசைப்பட்டு வெளி கிளம்பி வந்துடுறீங்க. ஆனால் உலகம் ரொம்ப கெட்டது. ஒரு இளம் பெண் ஏமாந்து போய் விழுகிறதுக்கு பல படுகுழிகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிற சாமர்த்தியம் இருக்கிறதில்லை. அந்த ஃபோட்டோவை பற்றி மாப்பிள்ளையின் அப்பா என்னிடம் பேசினார். ஃபோட்டோ, கடிதம் இவைகளை நம்பி அவர் கடினமான முடிவு எடுக்கக்கூடாது. இவைகளில் சூது இருக்கலாம்னு நான் உனக்காக வாதாடினேன். அது நின்று போச்சுன்னு கவலைப்படாதே. உனக்கு ஆண்டவன் போட்டிருக்கிறவன் தானா வருவான். சார், நான் இப்போ என் கல்யாணத்தை பற்றி பேச வரலை. அந்த கௌதம் என் சென்னைக்கு திரும்பி வந்திருக்கிறார். எனக்கு தொல்லை கொடுக்க முயல்கிறார். பிளாக்மெயில் பண்ணுகிறானா? அயோக்கிய பயல். ஏறக்குறைய பயமுறுத்தல் தான். இன்னைக்கு எனக்கு ஒரு துண்டு கடிதம் எழுதி எதிரே இருக்கிற உணவகத்துக்கு வர சொல்லி, அவன் இங்கே வரமாட்டான். வந்தால் கால் முறிஞ்சிடும்னு தெரியும். கம்பி என்ன வேண்டியவனிடம் கருணை காட்டி மேனேஜர் ராஜினாமாவை வாங்கி கொண்டு துரத்தி விட்டிருக்கிறாயே. இங்கே வந்து உன்னை அவன் தொந்தரவு செய்யாமல் நான் பார்த்துக்க முடியும். அவ்வளவு தானே. என்னை கல்யாணம் செய்துக்கணும்னு வற்புறுத்துறார். இல்லாட்டா எங்கள் வீட்டுக்கு வந்து கலாட்டா செய்ய போவதாக பயமுறுத்துறார் சார். நாங்கள் முன்னே இருந்த வீட்டில் இவரால் ஏற்பட்ட பழி சொல்லால் நீடித்து அங்கே வசிக்க முடியாமல் வேறு இடம் பார்த்து குடி வச்சார் அப்பா. அப்பா துணையும் இல்லை. வயதான அத்தை, என்ன செய்ய முடியும்? மான மரியாதையோடு அமைதியாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை குலைக்க திட்டமிட்டு கொண்டு மேலே பேச முடியாது விசும தொடங்கினாள். பயப்படாதேம்மா, இந்த மாதிரி மிரட்டல் ஆசாமிகள் உண்மையில் எதுவும் செய்ய முடியாது. நான் கவனிச்சுக்கிறேன். நீ கண்ணை தொடச்சிட்டு உன் வேலையை போய் கவனிமா. நன்றி சார். நாங்கள் அவர் நாங்கள் வசிக்கிற புது வீட்டை தேடிக்கிட்டு வந்தால் அவன் வரமாட்டான். அப்படி வந்தால் அதற்கு தக்கபடி நான் ஒரு ஏற்பாடு செய்ய முடியும். கவலைப்படாமல் போய் வேலையை பார். புன்னகை செய்தார். Thank you sir. இப்போ எனக்கு மனசு ரொம்ப தெம்பா இருக்கு என்று கூறிவிட்டு வந்து தனது இருக்கையில் அமர்ந்தாள். யாரோ தன்னை உற்று பார்ப்பது போன்றதொரு உணர்வில் திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். முரட்டு கணேசன் அவளையே வெறித்து கொண்டு உட்கார்ந்திருப்பதைக் கண்டு குழப்பமடைந்தாள்.